ஹாய், நான் வந்து அண்டன் சஜீவன். இவங்க என்னோட ஒய்ஃப் ரூத் சுசானி.
ஹாய்,
ஸோ நாங்கள் இன்றைக்கி உங்களோட எங்களோட லைஃப்பில் டாடி பண்ண நன்மையை குறித்து பேச போகிறோம். ஒருவங்களுடைய சாட்சி அநேகருக்கு வந்து தீர்க்க தரிசனமாக இருக்குது என்ற இந்த ஒரு ரெவலேஷன் படி நாங்கள் இன்றைக்கி எங்களோட சாட்சிகளை வந்து உங்களுக்கு மேலே தீர்க்க தரிசனமாக பேச போகிறோம். இந்த வெளிச்சம் வந்து எங்களுடைய ஆவிக்குரிய தாய் தகப்பன் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்டது. ஸோ நீங்களும் எங்களோட சாட்சியில் ஒரு தீர்க்க தரிசனமான ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறீங்க.
நான் இப்போ கன்சீவாக இருக்கிறேன். இப்போ எனக்கு 7 மந்த். எங்களுக்கு கல்யாணமாகி 5 இயர்ஸ் ஆகுது. இந்த 5 இயர்ஸ்லேயும் டேடி எப்படினாலும் எங்களுக்கு பேபி தரலாம் என்ற ஒரு பிலீஃப் சிஸ்டத்துக்குள்ளே தான் நாங்கள் இருந்தோம்.
அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இயர்க்குள்ள
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இயர்லாம் அந்த டைம் பீரியடில் எங்களோட பிலீஃப்ஸ் இப்படி தான் இருந்தது. இப்போது இந்த லாஸ்ட் 1 இயராக தான் பேபி வேணும் என்ற ஒரு ஏக்கம் எங்களுக்குள்ளே வந்தது. அதுக்கு ரீசன் என்னென்னா, சுற்றி இருக்கிறவங்க பேசுகிறது உங்களுக்கு தெரியும், கேட்பாங்க எப்போ விசேஷம் என்று கேட்பாங்க, எப்போ பேபி பிளான் பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகுறனால எல்லாருக்கும் எங்களை விட சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் பேபி, எங்களுக்கு பேபி இல்லைன்ற கவலை. அப்படி கேட்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொருத்தங்களும் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது ஒரு ஏக்கம் வந்தது. ஏன் இன்னும் எனக்கு பேபி இல்லை அப்படி என்ற ஒரு ஏக்கம் வந்தது, ஒரு யோசனை வந்தது. அதை குறித்து ஒரு நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன். ஆனாலும் டேடி வந்து சரியான டைமில் தருவாங்க என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எப்போவுமே எனக்குள்ளே இருந்தது. இப்போது இதுக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கவோ இல்லை ஏதாவது முயற்சி, நம்மளாலான ஏதாவது முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு எதுவுமே நாங்கள் பண்ணதில்லை இது வரைக்கும். அவர் பார்த்துக்கிறாரு, அவர் இதை பார்த்துக்குவார், அவர் தருவார் என்றதை மட்டும் பிலீவ் பண்ணினோம்.
இப்படி நாங்கள் வந்து பிலீவ் பண்ணுறதுக்கும் எங்களோட இந்த ஃபெய்த்தில் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது எங்களோட ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் அண்ட் மதர் தான்.
அவங்க வந்து ஒரு 7 மந்த்ஸுக்கு முதல் ஃபிசிக்கலாக எங்களை மீட் பண்ணுறதுக்காக எங்கள் இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்து எங்கள் கூட ஸ்டே பண்ணி ஒன்றா நாங்கள் இருந்தோம் எல்லாரும். அந்த டைம் எங்களை அவங்க ப்ளஸ் பண்ணினாங்க. அதாவது எங்களுடைய சந்ததி விருத்தி அடையணும் என்று சொல்லி எங்களை ப்ளஸ் பண்ணினாங்க. அவங்க ப்ளஸ் பண்ணிட்டு அப்புறமா அவங்க போயிட்டாங்க. ஒரு 1 வீக் எங்கள் கூட ஸ்டே பண்ணியிருந்தாங்க.
அவங்க போயிட்டு அடுத்த நாள் எனக்கு வந்து பேபி ஃபோம் ஆனது. ஆனால் எனக்கு அப்போ தெரியாது அது. ஒரு 1 மந்த் கழிச்சு தான் நான் கன்சீவாக இருக்கேன்ன்றது எனக்கு தெரிய வந்தது. அப்போதான் நாங்கள் கல்குலேட் பண்ணி பார்க்கும்போது,
ஆமாம், டாக்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த நாள் தான் கன்சீவ் ஆகிருக்கிறீங்கன்னு எங்கள்கிட்ட சொல்லும்போது நாங்கள் வந்து டேஸை வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தோம். எந்த நாள் வந்து இது அவங்க வந்து கன்சீவ் ஆகிருக்கிறாங்க, பேபி தங்கியிருக்கு. ஷெல்லி அண்ணாவும் ஷர்மி அக்காவும் எப்போ போனாங்களோ இங்கேருந்து அவங்களோட நாட்டுக்கு வந்து போய் அடுத்த நாள் கன்சீவ் ஆயிருந்தாங்க. ஸோ பேபி தேவை இருக்கிறவங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க பேபிக்காக, அண்ட் பேபியை குறித்ததான நெகட்டிவான பிலீஃப் சிஸ்டத்தில் இருக்கிறவங்க, உங்களை எல்லாரையுமே வந்து நாங்கள் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறோம். உங்களோட சந்ததிகள் வளரும்படியாக நாங்கள் பிளஸ் பண்ணுறோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் கன்சீவ் ஆகின அந்த டைம் எனக்கு நான் ஃபீல் பண்ணினது என்னென்னா, அந்த நான் வந்து பிலீவ் பண்ணினேன் சரியான டைமில் டேடி அதை தருவாருன்னு. அதை நான் உண்மையாகவே ஃபீல் பண்ணினேன். ஏன்னா இந்த 5 இயர்ஸ் டைம் பீரியடில் சரியான ஒரு பேரண்டாக, நல்ல ஒரு பேரண்டாக நாங்கள் இருக்கிறதுக்கு டேடி நிறைய எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, நிறைய அந்த விஷயத்தில் எங்களை வளர்த்துருக்கிறாரு. ஸோ எங்களை ஒரு சரியான இடத்துல அவர் கொண்டு வந்துட்டு எங்கள் கையில் இந்த பொக்கிஷத்தை கொடுத்துருக்கிறாருன்றதை நான் ஃபீல் பண்ணினேன். ஸோ அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்பினேன். ஏன்னா பேபியை குறித்து தேவை இருக்கிறவங்க, இவர் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள நிறைய ஹார்ட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய வேதனைகள் இருக்கும், அதை குறித்து நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் மேலே வந்து நான் அந்த பிளெஸ்ஸிங்ஸை பேசுகிறேன். எனக்கு எப்படி சரியான ஒரு நேரத்தில் சரியான ஒரு வேலையில் டேடி என்ன பிளெஸ் பண்ணினாரோ, இந்த வயிற்றுல வந்து இந்த கருவை தங்க வச்சாரோ, அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கும் அது நடக்கும். உங்கள் மேலேயும் அந்த பிளெஸ்ஸிங்ஸை நான் பேசுகிறேன். டாக்டர்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், டாக்டர்ஸ் வந்து நெகட்டிவான சில விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு இப்படி நடக்கும், இதனால தான் நீங்கள் கன்சீவ் ஆகலை, சில பேருக்கு ஜெனட்டிக் ப்ராப்ளமாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது இதுக்குள்ள. ஸோ அது எல்லாத்தையுமே விளக்கி இந்த இடத்துல அவருடைய பிதாவுடைய ஜீவனை உங்கள் மேலே பேசுகிறேன், உங்கள் கருவில் நான் பேசுகிறேன். ஆரம்பத்தில் இவர் சொன்னது போல் ஒருவங்களுடைய சாட்சி இன்னொருவங்களுக்கு தீர்க்க தரிசனமாக இருக்குது. அதுபோல் எங்களுடைய இந்த சாட்சி உங்களுக்கும் தீர்க்க தரிசனமாக இருக்கும். நாளைக்கு நீங்களும் இன்னொருவங்களுக்கு இதை தீர்க்க தரிசனமாக, உங்களுடைய சாட்சி இன்னொருவங்களுக்கு தீர்க்க தரிசனமாக இருக்கும் என்றதை உங்கள் மேலே நாங்கள் பேசுகிறோம்.
So we bless you all. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நாங்கள் bless பண்ணுறோம். எப்படி பிதா எங்களோட லைஃப்பில் ரொம்ப நல்லவராக இருந்தாரோ அதே மாதிரியே உங்களோட லைஃப்லையும் ரொம்ப நல்லவராக இருக்கிறாருன்றதை நீங்கள் காணுவீங்க. நாங்கள் 3 பேருமா உங்களை bless பண்ணுறோம். Thank you.
Thank you.